நான் யார் ஒரு கேள்வி கேட்டோம்னா என்ன நான் தகவல் சொல்ல நம்ம முற்படுவோம் பாருங்க. பொதுவாக ஒரு மனுஷனை நான் நீங்க யாருங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ரிலீஜியன் வச்சு சொல்லுவோம்.
இல்ல யாரோ ஒருத்தர் கேட்போம், நம்ம ஒரு குழந்தைய கேட்போம், இல்ல நீங்களே சொல்லுங்க.
நான் ஒரு ஹிந்துப்பா,
நான் வந்து ஒரு ஆளு கேட்கறேன், நீங்க யாருங்க அப்படின்னு நான் கேட்கறேன் உங்களை.
நான் தீன் தயாளன்.
நீங்க தீனதயாளன், அவ்வளவுதானா? நீங்க
இல்லை, நான் ஒரு தீன் தயாளன், என் பேர் தீன் தயாளன், நான் ஒரு ஹிந்து. அப்புறம் என்னுடைய ஜாதியை சொல்லுவேன்.
இன்று ஜேஇயா இருக்கிறீங்க, ஐசிஎஃப்ல வேலை பார்க்குறேன், எனக்கு வயசு என்னவோ வயசு சொல்லுவீங்க, ஏதோ ஒன்று ஒரு நான் 30 30 போட்டுக்கலாமா, வயசு சொல்லுவீங்க.
ஆ ஆ இதெல்லாம் சொல்லுவேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க அண்ணன் தம்பிங்க இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் சொல்லுவீங்க. இதெல்லாம் தான் நீங்க எங்க ஊர்ல இருந்தாங்க, உங்களுக்கு ஒரு பூர்வீகமா ஒரு பின்னணி இருக்கும்.
எங்கள் அப்பா எந்த ஊரில் இருந்தாங்க அதெல்லாம் சொல்லுவேன். ஆமாம்
இந்த குலத்தவர் சைவ வேளாளர், மரபு ஏதோ ஒரு சொல்லுவாங்க.
ஆமாம்
இது மாதிரிலாம் இதெல்லாம் சொல்லி நீங்க யாருங்கன்னு கேட்டா இந்த பதில் தான் கரெக்டா?
ஆமாம்.
நீங்க யாருன்னு ஒருத்தர் கேட்டா இந்த பதிலெல்லாம் சரிதானா? இதோட தானே நம்ம முடிஞ்சிடுறோம். நீங்க யாருன்னு கேட்டா அவ்வளவுதானா? நீங்க யாருன்னு கேட்டா அவ்வளவுதானா? இது மேல நீங்க இல்லையா? நாளைக்கு நீங்க மாற போறீங்க. இப்ப இன்னைக்கு ஜேயா இருக்கிறீங்க, நாளைக்கு எஸ்எஸ்சியா கூட மாறிடுவீங்க. மாறிட்டீங்களா? இன்னைக்கு ஐசிஎஃப்ல இருக்கிறீங்க, நாளைக்கு வேற எங்கன்னா கூட போயிடலாம் நீங்க.
மாறிடுவேன்.
ஆனா சில விஷயங்கள்ல நீங்க மாறவே முடியாது. பேர் பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும் கான்ஸ்டன்டா. ஆனா அதுக்கு கூட இப்ப வழி பண்ணிட்டாங்க, போய் நீங்க பேரை மாத்திக்கலாம்.
மாற்றிக்கலாம். நியூ வந்து
எஸ்எஸ் போயிட்டு பேரையும் மாத்திக்கலாம். வயசு
வயசு மாறிட்டே வரும்.
வயசு மாறிட்டே இருக்கும், நிரந்தரமானது இல்லை.
இல்லை
இப்ப நிரந்தரம் இல்லாத சில விஷயம், நிரந்தரமான சில விஷயம். நிரந்தரமான விஷயம் என்ன இருக்குது அதுல பாருங்க,
இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை, மாறிட்டே வரும். மாற்றம் தான்
இருக்குது. நிரந்தரமா இருக்கிறது தான் நீங்க, நிரந்தரம் இல்லாததெல்லாம் நீங்க இல்லை. ரொம்ப சிம்பிளா நீங்க உங்களை புரிஞ்சுக்கணும்னா, நிரந்தர பேர் நீங்க இல்ல, மாறப்போகுது. வயசு பேரு நீங்க இல்ல, வயசு மாறும், அதனால அது நீங்க இல்ல.
மாறும்.
ஜாதி கூட வந்து பாத்தீங்கன்னா வேற வேற குலத்துல நீங்க பொண்ணு எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிறகுற குழந்தைங்கெல்லாம் கூட அந்த ஜாதியில இருந்து கூட மாறிடும். ஜாதி நீங்க இல்ல. நீங்க ஏதோ ஒரு தொழில் நிறுவனத்துல வேலை செஞ்சீங்கன்னா அதுவும் மாறிட போகுது. தொழில் கூட மாத்திக்கலாம். நேற்று வரைக்கும் கார்பெண்டரா இருந்தவர் இன்னைக்கு நிறைய காசு வருதுன்ட்டு புரோக்கரா போயிட்டாரு லேண்ட் பிசினஸ் செய்யறதுக்கு. ஸோ தொழில் கூட நீங்க இல்ல, இது நிரந்தரமானது இல்லை. இத்தனையும் சந்திக்கிற ஒண்ணு உங்களுக்குள்ள இருக்குது. இத்தனையும் சந்திக்கிற ஒண்ணு உங்களுக்குள்ள இருக்குது. நான் இத்தனையும் சந்திக்கிறது உங்க உடம்பு. உடம்பு இருக்குது, உடம்பு இருக்குது தானே?
உடம்பு இருக்கு, அது உயிர் ஃபீல் இருக்கு.
உடம்பு இத்தனையும் சந்திக்குது. உடம்புக்கு பேர் இருக்குது, உடம்புக்கு வயசு இருக்குது, உடம்புக்கு ஜாதி இருக்குது, இதெல்லாம் மாறினாலும் இருக்குது. தொழில் இருக்குது, ஏதோ ஒண்ணு பண்ணோம் பழப்புக்கு. பிச்சை எடுக்கிறதும் ஒரு தொழில் தான். பிச்சை எடுக்கிறதும் ஒரு தொழில் தான். பிச்சை எடுக்க மாட்டேன்னு உட்கார்ந்தா கூட அது ஒரு தொழில் தான். சும்மா இருக்குது ஒரு தொழில் அது. யாருன்னா பார்த்து யாசகம் போட்டு போடுவாங்க. இங்க இருக்குது அப்போ இத்தனை விஷயம் இருந்தாலும் கூட நிரந்தரமானது இதெல்லாம் இல்லை. எதெல்லாம்? அப்போ நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டா சொல்ற அத்தனையும் நீங்கள் யார் அப்படின்னு கேட்டா சொல்ற அத்தனையும் நீங்க தான். ஆனா நீங்க இல்லை, சொல்லிக்கிற வரைக்கும் தான் அது இருக்குது, நிலையானது இல்லை. ஆனா நீங்க நிலையானவங்க தானா? நீங்க நிலையானவங்க தானா? நீங்க இருக்கிறீங்க தானா? இது புரியுதா உங்களுக்கு? நான் அதுக்கு தான் இதெல்லாம் சொல்ல வரேன். இதெல்லாம் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் அப்புறமா நீங்க ஒண்ணு இருக்கிறீங்க. சராசரியா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
உணர்வோட
நான் யார் அப்படின்னு போகும்போது நான் என்ன பரிசீலனை செஞ்சுக்கிறேன், பரிசீலனை செஞ்சு பார்க்கறேன். நான் பேர் தானா இல்ல, ஊர் தானா இல்ல, ஒரு ஜாதி தானா இல்ல, தொழில் தானா இல்ல, இதெல்லாம் நிலையானது இல்ல, இதெல்லாம் என் மீது சுமத்தப்பட்டிருக்குது அல்லது இப்படி வந்து போகுது. இவைகளெல்லாம் நிலையானதாக இருப்பது நிலையான ஒன்றாக இல்லை. அதெல்லாம் நான் தான், ஆனா நான் நிலையான ஒன்னானதா இல்லை, மாத்திக்க வர முடியும். என் மீது நான் அது மேல ஆதிக்கம் செலுத்த முடியும். இதுவே சராசரியா எல்லாருக்கும் புரியுறது இல்லை. எதுவே பேரை மாத்திக்கலாம் அப்படின்றதே நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. ஜாதி மாத்திக்கலாம்ன்றது நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. தொழில் மாத்திக்கலாம் அப்படின்றது புரியுறது இல்லை. உங்களுக்கு யாருக்குன்னா அது எதனா புரியாம இருக்குதா அப்படின்னா நீங்க இந்த இடத்துக்கு போக முடியாது. நான் நடத்தின வரது அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சுன்னு வரணும். நான் பேசுறேன் நீங்க கேக்குறீங்கன்றதெல்லாம் கிடையாது. மனப்பாடம் பண்றதுக்கான சந்தர்ப்பம் இங்க இல்லை. நான் உங்களுக்கு மனப்பாடம் பண்ண சொல்லி கத்து தரல. நான் பேசும்போது நீங்க ஏதோ ஒரு ஆழ்ந்த புரிதலை ஏற்படுத்திக்கணுன்றதுக்காக தான் பேசின்னு போறேன். மாங்காவை தேங்காய்ன்றதுனால மாங்காவை மாறிடுமா? மாங்காவை தேங்காய் அப்படின்னு ஒருத்தர் யாருன்னா சொல்றாரு, மாங்காவை மாறிடுமா? தேங்காவை மாறிடுமா? மாங்காவுக்கு புளிப்பு சுவை இருக்கும், அது பச்சை வண்ணத்துல இருக்கும், இல்ல சிலது வெள்ளை சப்புன்னு கூட இருக்கலாம், சுவையில மாறி இருக்கலாம். அது தேங்காய் மாதிரி ஓடோட இருக்குமா? பேர் மாத்தி சொல்றதுனால மாறிடுமா? பேச்சு என்ன வேணா இருக்கட்டும், நீங்க யார் அப்படின்னா இந்த ஊர், இந்த பேர், இந்த தொழில், இந்த சமூகம், இந்த ஜாதி, இந்த அமைப்பு, ஆண் பெண் கூட நீங்க இல்லை. ஆனா அது உங்க உடல் மேல இருக்குது. ஆண் அல்லது பெண் அப்படின்னு சொன்னா அது நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கூட நிரந்தர தன்மையில இருக்குது. கரெக்ட் தானே? சாவர வரைக்கும் நீங்க ஆண் தான். ஆனா இங்க கூட மாற்றம் இருக்குது, பால் மாறுது.
இன்னைக்கு மாத்திட்டாங்க.
நிறைய பேருக்கு ஜெனட்டிக்கா கூட மாறுறாங்க தெரியுமா?
இன்னைக்கு மாறிட்டு இன்னைக்கு பேப்பர்ல போட்டு
பார்த்துருக்கிறீங்களா? நிறைய பேர் மாறுறாங்க, பால் கூட மாறுறாங்க, ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கிறாங்க, வேற மாதிரி எல்லாம் மாறுறாங்க. ஆண் கூட ஆணா இருக்கிறது இல்ல, பெண் கூட பெண்ணா இருக்கிறது இல்ல. அதை கூட மாற்ற முடியும் அப்படின்னு சாதிச்சிருக்கிறாங்க, நடக்குது, இருக்கட்டும். ஆனா இது வந்து ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து உடனே எடுத்துக்கலாம்னு சொன்னா ஓரளவுக்கு இதை எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. ஆனா நான் உங்களுக்கு ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போறதுக்கு இது கூட நீங்க இல்லை.
இது கூட நீங்க இல்ல. ஆனா உங்க பிறப்பு ஒரு விஷயத்துக்கு நீங்க ஆனா ஏன் இருக்கிறீங்க அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். மூன்றாவது நாள்ல நீங்க அனுபவ பயிற்சி அனுபவமா நீங்க சில விஷயங்களை பெற போறீங்க. அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன். கேள்வி எல்லாம் அன்னைக்கு இருக்குது. இங்க இருந்து நீங்க என்ன புரியாத விஷயம் நான் இப்ப இந்த இடம் உங்களுக்கு புரியல. இப்ப ஏன் நான் இப்ப ஏன் பெண்ணுன்னு உங்களுக்கு நான் சொல்ல, இதை நீங்க கேள்வியா வச்சுக்கலாம். எனக்கு திரும்ப நீங்க கேட்கலாம், நான் ஏங்க பெண், நான் ஏன் ஆண் அப்படின்றத நீங்க பின்னாடி வரும் காலத்துல கேட்டுக்கலாம். வார்த்தைகளை தாண்டி தான் புரிஞ்சுக்கணுங்க. வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும், வார்த்தை கூட சிக்கிக்காதீங்க. என் மொழி உங்களுக்கு எங்கன்னா புரியலன்னா.